அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கதையை கேளுங்க. சனி பகவான் தோஷம் இருந்தால் குறையும். பட்ட நலன் தமயந்தி எப்படி சனி பகவானிடமிருந்து விமோச்சனம் பெற்றார்கள் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பொரு காலத்தில் அகுணன் அகுனி என்ற வேட தம்பதிகள் காட்டில் உள்ள குகை ஒன்றில் வசித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது அந்த வழியாக வந்த துறவி ஒருவரை அவர்கள் உபசரித்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. இரவு நேரம் ஆகிவிட்டதால் குகைக்குள் துறவியும் அகுனியும் தங்கிவிட்டனர். குகையில் இருவர் மட்டுமே தங்க முடியும் என்பதால் அகுனியும் துறவியும் அந்த குகைக்குள்ளே தங்கிவிட்டனர். அதில் வேடன் மட்டும் வெளியில் வந்து தங்கிவிட்டான். வெளியில் வேடன் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கும் பொழுது மிருகம் ஒன்று வந்து வேடனை கொன்றுவிட்டது. அதை அதை தெரிந்து கொண்ட அக்னியும் அங்கேயே இறந்து விட்டாள். சுயநலமில்லாத தம்பதியர் மறுபிறவியில் நல தம்பதியாக பிறந்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. துறவி அன்னப்பறவையாக பிறந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. நிடத நாட்டின் மன்னராக இருந்தான். ஒரு நாள் அன்னப்பறவையை பார்த்த பொழுது பொழுது நளனின் அழகை கண்ட அன்னப்பறவை, உனது அழகுக்கேற்றவள் விதர்ப்ப நாட்டு மன்னன் விமனின் மகள் தமயந்திதான். அவளை திருமணம் செய்து கொள், உனக்காக தூது சென்று வருகிறேன் என்றது அன்னம். அன்னத்தின் பேச்சை கேட்ட தமயந்தி காதல் கொண்டாள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது சனீஸ்வரன் உட்பட தேவர்கள் தமயந்தியை விரும்பியதாகவும் சொல்லப்படுகிறது. அவளின் சுயம்பரத்தில் அனைவரும் பங்கேற்றதாகவும் சொல்லப்படுகிறது. எல்லோருமே நளனை போல் உருமாறி வந்தனர் என்றும் நிஜ நளனும் வந்திருந்தான் என்றும் புத்திசாலித்தனமாக தமயந்தி உண்மையான நளனுக்கு மாலையிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு இந்திரசேனன் இந்திரசேனை என்று இரு குழந்தைகள் பிறந்தனர். அப்பொழுது தமயந்தியை திருமணம் செய்து கொள்ள முடியாத தேவர்கள் கோபத்தில் சனீஸ்வரரிடமிருந்து சென்று நளனை பிடிக்குமாறு கூறினார்கள். கடமை உணர்வு மிக்கவரான சனீஸ்வரன் எதுவும் செய்ய மாட்டார். அதே சமயத்தில் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் கூட அதனை பொறுத்து கொள்ள மாட்டார். நோ நல்லாட்சி செய்து வந்தான். இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை என்றும் சொல்லலாம். ஒரு முறை பூஜைக்காக தயாராகும் பொழுது சரியான முறையில் காலை கழுவவில்லை. இதை கூட சரியாக செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என்று நினைத்த சனி பகவான் அவரை பிடித்து விட்டார். இதற்கு பிறகு புட்கரன் என்பவரிடம் சூதாடி பொன் பொருள் ராஜ்யத்தை இழந்துவிட்டான் நளன். அது மட்டுமில்லாமல் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டான். காட்டில் மனைவி குழந்தைகளோடு படும் துன்பத்தை நளன் பட்டான் என்றும் சொல்லலாம். சனி பகவான் கால் பாதத்தின் வந்த ஒரு அந்தணர் மூலமாக தனது இரண்டு குழந்தைகளையும் தனது மாமனார் வீட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டாராம் நளன்.
அப்பொழுது காட்டு வழியாக பிடித்த காரணத்தினால் நளனை ஒரு இடத்தில் கூட நிம்மதியாக இருக்க விடாமல் துரத்தி அடித்தாராம் சனி பகவான் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தனது நாட்டை விட்டு வேறு ஊரு காட்டில் வாழும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டாராம் நளன். அப்பொழுது கட்டிய மனைவியை கூட காப்பாற்ற முடியாமல் தமயந்தியை தனியாக காட்டிலேயே விட்டுவிட்டு சென்று விட்டார் நளன் என்றும் சொல்லலாம். நடுக்காட்டில் தனியாக தவித்த தமயந்தியை மலைப்பாம்பு ஒன்று சுற்றி கொண்டது. அப்பொழுது ஒரு வேடன் அவளை காப்பாற்றியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தமயந்தி மீது ஆசை கொண்டு அந்த வேடன் விரட்டினான். அப்பொழுது அவள் தப்பித்து சென்று சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்ந்தாள் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு வழியாக அவளை தமயந்தியின் தந்தை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். குழந்தைகளையும் தமயந்தியும் பிரிந்த சோகத்தில் இருந்த நளனை காட்டில் கார்கோடன் என்ற பாம்பு கடித்து நளன் கருப்பு நிறம் மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு பின்பு அந்த பாம்பு ஒரு அற்புத ஆடையை வழங்கி சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. அழகு இழந்த அவன் அயோத்தி ம மன்னன் ரிதுபர்ணனின் தேரோட்டியாக வேலைக்கு சேர்ந்தான். அவன் அங்கு இருப்பதை அறிந்த தமயந்தி நளனை வரவழைக்க தனக்கு சுயம்பரம் நடப்பதாக அறிவித்தாள் என்றும் சொல்லலாம். அது ரிதுபர்ணன் அதற்கு புறப்படவே நளனும் வருவதுடன் தேரோட்டியாக உடன் வந்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது நளனை பிடித்த சனி சுயம்பரத்திற்கு தயாரான தமயந்தி அந்த கூட்டத்தில் இருந்த நளனை கண்டுபிடித்து அவருடைய கழுத்தில் மாலையை போட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பிறகு பல சம்பவங்களை கடந்து எங்கெங்கேயோ அலைந்து திரிந்து நளனும் தமயந்தியும் மீண்டும் ஒன்று சேர்ந்தனர். அதற்கு பிறகு பல சம்பவங்கள் நடந்த பிறகும் எங்கெங்கேயோ அலைந்து திரிந்து அல்லல் பட்ட பிறகு நளனும் தமயந்தியும் மீண்டும் ஒன்று சேர்ந்தனர். அதற்கு பிறகு கோவில்களுக்கு மனைவிகளோடும் குழந்தையும் அழைத்து கொண்டு பாத யாத்திரையாக சென்றார் நளன் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது ஒரு முறை பரத்வாஜ முனிவர் திருநள்ளாறு செல், அங்கே இருக்கும் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடினால் நீராடிய பிறகு தர்ப்பணேஸ்வரரை வணங்கினால் திருநீற்றை அணிந்து கொள், உன்னை பிடித்து அடிக்கும் சனி பகவான் விலகி விடுவான் என்று முனிவர் கூறினார். முனிவர் கூறியதை கேட்ட நளன் திருநள்ளாறு சென்று பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி தர்ப்பணேஸ்வரரை வணங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. தன் கடமை முடிந்தது என விலகினார் சனி பகவான் என்றும் கூறப்படுகிறது. சனி பிடித்திருந்தால் உருவம் மாறி கருப்பு போயிருந்த நளனின் உடம்பு பழைய நிலைக்கு மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு சனீஸ்வரனால் அவதிப்படுபவர்கள் திருநள்ளாறு சென்று அங்கு இருக்கும் நளதீர்த்தம் மற்றும் பிரம்ம தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்களில் நீராடி தர்ப்பணேஸ்வரரையும் யோக மார்த்தாண்ட புன்முலையம்மையையும் வணங்கினால் சனீஸ்வரரையும் வணங்கினால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும், வாழ்க்கையில் அமைதியும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
சனியை போல் கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதனின் வாழ்நாளில் இரண்டு முதல் மூணு வரை சனி பகவான் ஏழரை ஆண்டுகள் பிடித்து கொண்டு வாழ்க்கை பற்றிய புரிதலை பக்குவத்தையும் தரக்கூடியவர் சனி பகவான் ஆவார். ஏழரை ஆண்டுகள் எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுக்கிறாரோ அதே அளவிற்கு சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும் பொழுது நலனையும் அள்ளி கொடுப்பார் என்றும் சொல்லலாம். சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் காலம் பயணம் செய்கிறார் என்றும் சொல்லலாம். நவ கிரகங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் ஒரே கிரகம் சனி பகவான் மட்டுமே ஆவார். இவர் தர்மத்தை நிலைநாட்டுபவர் என்றும் சொல்லக்கூடியவர். மற்றும் விநாயகர் ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களையும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடுபவர்களும் சனி பகவான் பார்வை ஒன்றும் செய்யாது என்றும் சொல்லப்படுகிறது. நவகிரக தலங்களில் சனீஸ்வர பகவானுக்கு உரிய முக்கிய பரிகார தலமாக சொல்லப்படுவது புதுச்சேரி மாநிலம் திருநள்ளாறு தலத்தில் உள்ள தர்ப்பணேஸ்வரர் கோவில் ஆகும். நவகிரகங்களின் மந்திரக்காரகன் என குறிப்பிடப்படும் சனீஸ்வர பகவான் சூரிய தேவன் மற்றும் சாயாதேவியின் மகனாவார். காகத்தை வாகனமாக கொண்டவர் ஆவார். அது மட்டுமில்ல, கருப்பு நிற வஸ்திரமும் எள் தானியமும் சனீஸ்வரனுக்கு விருப்பமான ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல சனியின் வக்கர பார்வையிலிருந்து தெய்வங்களும் கூட தப்பிக்க முடியாது என்றும் சொல்லலாம். சனி பகவானின் ஒரு ஒருவரை ஏழரை ஆண்டுகள் பிடித்தே தீருவார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் மட்டுமே சனி பிடிக்காத தெய்வங்களாகவும் சொல்லப்படுகின்றனர் என்றும் சொல்லலாம். மட்டுமில்லாமல் புதுச்சேரியில் உள்ள திருநள்ளாறு தலம் தவிர தேனி மாவட்டம் குச்சனூரில் உள்ள சனீஸ்வரன் கோவில் அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லை, கோவை மாவட்டம் புள்ளியகுளம் லோகநாயக சனீஸ்வரன் கோவில் ஆகிய சனி பகவான் பரிகார தலங்களாகவும் சொல்லப்படுகின்றன. அதே போல இலங்கையில் உள்ள திருகோணமலை சனீஸ்வரன் கோவிலும் சனீஸ்வரனுக்குரிய தலமாகவும் சொல்லப்படுகிறது. சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்த இந்த கோவிலானது ஐந்து நிலை கோபுரங்களை கொண்டதாகும். மூலவர் மூலவர் தர்ப்பணேஸ்வரர் லிங்க திருமேனியில் தார்ப்பை புற்களின் தடம் காணப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் மூலஸ்தானத்திற்கு தெற்கு சோமஸ்கந்தர் சன்னதியும் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதனை சுற்றி தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, லிங்கோத்பவர் ஆகிய சன்னதிகள் அமைந்துள்ளன என்றும் கூறலாம். இல்லாமல் கோவிலின் வடக்கு வாசலுக்கு பக்கத்தில் சனீஸ்வரருக்கு என்று தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. இது கோவிலின் வாயிற் காப்பாளராக சனீஸ் பகவானே பார்க்கப்படுகிறார். பொதுவாக சிவனை வழிபட்ட பிறகுதான் நவகிரகங்களை வழிபடுவார்கள். ஆனால் இந்த தலத்தில் சனீஸ்வரனை வணங்கிய பிறகுதான் சிவனை வழிபட வேண்டும் என்பது வழக்கமாக இருந்து வருகிறது.
இந்த கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகும். பிறகு வந்த விஜயநகர பேரரசர்கள் இந்த கோவிலை விரிவுபடுத்தினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் பாடல் பெற்ற தலமாகவும் இது சொல்லப்படுகிறது. சம்பந்தர், சுந்தர், அப்பர், அருணகிரிநாதர் ஆகியோரால் இத்தல சுவாமியை பற்றி பாடி உள்ளார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் நலத்தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம் தவிர அஷ்ட தீர்த்தங்கள் எனப்படும் மொத்தம் எட்டு தீர்த்தங்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் சோமவாரம், சுக்கிரவாரம், பிரதோஷம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இதை தவிர அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, சதுர்த்தி ஆகிய நாட்களிலும் விசேஷ பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடத்தி நடத்தப்படுகின்றன என்றும் சொல்லலாம். சனி பெயர்ச்சி விழா இந்த கோவிலின் முக்கிய விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.